முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குரு வாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். உங்களுக்கான இன்று விஸ்வாச வருடம் சித்திரை மாதம் 31ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 மே மாதம் 14ஆம் நாள், கிழமை புதன்கிழமை. உங்களுக்கான இன்றைய மைக்ரோ ராசி பலன் இதோ. மேஷம், எதிர்பாராத தனவரவும் எதிர்பார்த்த செலவுகளும் ஒன்றாய் இணைந்து வரும். ரிஷபம், நண்பர்கள் உதவியால் பெரும் தனத்தையும் லாபத்தையும் அடைந்து சமூகத்தில் அந்தஸ்து உயரும். மிதுனம், தொழில் மாற்ற சிந்தனை மேலோங்கும், பணி சுமை கூடும். கடகம், நீண்ட நாட்களாக செய்ய இருந்த முயற்சிகள் இன்று விருப்பம் போல் நிறைவேறும். சிம்மம், தடைகள் எதிர்ப்புகளை சமாளித்து உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி தனவரவை கூட்டுவீர்கள். கன்னி, தொழில்கள் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் நண்பர்கள் உதவியால் நிறைவேறும். துலாம், நீண்ட நாட்களாக சொல்லிக் கொண்டிருந்த விஷயங்களை, அதுவும் தொழில் மாற்றங்களை இன்று செயலாக்கி வெற்றி காண்பீர்கள். விருச்சிகம், உங்கள் தொழில்நுட்ப சிக்கல்கள் தீர்ந்து காரியங்கள் சாதகமாகி நல்ல லாபத்தை பெறும். தனுசு, நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த திட்டங்கள், தொழில்சார் திட்டங்கள் செயல்பாட்டிற்கு வரும். மகரம், இடமாற்றம் தொழில் மாற்றம் பணி சுமையை கூட்டும். அதிகாரிகள் ஆதரவு ஆறுதல் தரும். கும்பம், தொழில்சார் இலக்குகளை அடைய சிரமப்பட்டாலும் வாக்குத்திறமையால் சமாளித்து விடுவீர்கள். மீனம், உங்கள் திறமை, தெளிவான திட்டங்கள், செயல்பாடுகள் அடுத்தவர்களின் புருவத்தை உயர வைக்கும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் எனும் மந்திரத்தை தினமும் குறைந்தபட்சம் 6 முறை, அதிகபட்சம் எத்தனை முறை வேண்டுமானால் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த நாளை மட்டுமில்லாமல் எல்லா நாட்களும் இனிதாய் கடவுக்கும் அமைதி, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சந்தோஷம் எல்லாம் பற்றி கிடைப்பதற்கு இதன் மூலம் என் அப்பன் செந்தூர் முருகன் அருள் புரிவானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன், எங்கும் மங்களம் உண்டாகட்டும். முருகா சரணம், கந்தா சரணம். இங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் நன்றி, வணக்கம்.